நீ தான் உன் ஹஸ்பண்ட சாகடிச்சிட்ட அப்படின்னு என் மேல ஒரு பழி வச்சாங்க.
ம்.
எனக்கு எதுவுமே தெரியாது. லாஸ்ட் மினிட் வரை என் ஹஸ்பண்ட்காக போராடினது எனக்கு மட்டும் தெரியும், இறந்து போன என் ஹஸ்பண்டுக்கு தெரியும். ரொம்ப பெரிய ப்ராப்ளம்லாம் கிரியேட் பண்ணாங்க அந்த டைம். இனிமேல் அவங்க கிட்ட நம்ம போக கூடாது, நம்ம சொந்த கால நின்று நம்ம ரெண்டு பசங்களை வளர்க்கணும், யாருக்கிட்டையும் எந்த ஹெல்ப்பும் கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்காகவும் என் பசங்களுக்காகவும் என் அம்மாக்காகவும் என் தங்கச்சிக்காகவும் ஓட ஆரம்பிச்சிட்டேன்.
உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டு இருந்தார்? அவர் ஏன் இல்லை?
என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு டான்ஸு. ஆஹ் சடனா வந்து எப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஒரு நாள் என்னை மீட் பண்ணாரு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாரு. கல்யாணம் பண்ற அன்னைக்கு கேக்குற அன்னைக்கு என்னோட வயசு வந்து பதினஞ்சரை வயசு. நான் அப்போ ஸ்டேஜ்ல ஒரு சின்ன சின்ன டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். டான்ஸ் எங்க வேணாலும் ஆடணும்னு எனக்கு தோணும். அப்ப கிடைச்ச ஒரு ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடும்போது இவரு எனக்கு அறிமுகமாகி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்ப அவருக்கு என்ன வயசு?
அவருக்கு அவருக்கு எனக்கு பத்து வருஷம் டிஃப்ரெண்ட். அவருக்கு டுவெண்ட்டி செவன், எனக்கு பிப்டீன் அப்போ. சோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான இதுல தான் நாங்க மேரேஜ் பண்ணோம். சாரி டுவெண்ட்டி ஃபைவ் அவருக்கு, நான் பிப்டீன். அந்த மாதிரி ஒரு வயசுலதான் மேரேஜ் பண்ணோம். எங்க வீட்டுல வந்து கேட்டாரு, எங்க வீடு எதுக்காக வந்து ஓகே சொன்னாங்க, இல்ல தலையில இது ஒரு எழுதப்பட்ட ஒரு விதியா, இல்ல இந்த வயசுல எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு எழுதி இருக்காங்களா என்னன்னு எதுவுமே தெரியாது. அப்படி ஒரு கல்யாணம் ஒரு பதினஞ்சரை வயசுல நடந்து முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இந்த வெளி உலகமே எனக்கு என்னன்னு தெரியாது. நான், என் ஹஸ்பண்ட், என் ஃபேமிலி, என் பசங்க, இப்படிதான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். சினிமாவுக்கோ எங்க வரணும் எதுக்குமே எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லாம இருக்கும்பொழுது சடனா அவருக்கு உடம்பு சரியில்லாம இறந்துட்டாரு. சோ இதுதான் அவருக்கு ஜாண்டிஸ்.
என்ன ஆச்சு அவருக்கு?
சோ அவருக்கு அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாதாகும். அவரு குடிச்சிட்டு அவர் போயிட்டாரு. ஆனா வந்து அதுக்கப்புறம் என்னென்ன ஸ்ட்ரகிள் அனுபவிச்சேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அவங்க ஃபேமிலி சைட்ல யார் யார் இருக்கா?
இருக்காங்க, ஆனா பெருசா யாரோட சப்போர்ட்டும் இல்லை. ஏன்னா எனக்கு என் ஹஸ்பண்ட் இறந்த உடனே எனக்கு நிறைய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணாங்க.
ஸோ ஹஸ்பண்ட் சைட்ல இருந்து இந்த குழந்தைங்களுக்கு கூட சித்தப்பா அத்தை கித்தன்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லை. நீ யார்கிட்டயும் பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது.
வச்சுக்கலாம், எல்லாமே நான் தான் என் பசங்களுக்கு.
பசங்க என்ன படிக்கிறாங்கம்மா?
அவங்க இப்ப வந்து ஒருத்த வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வீட்டுல இருக்கான்.
வாட், நான் நீ சொல்ல போறது ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆஹ் அதுதான் எனக்கு பதினஞ்சு வயசுல கல்யாணம் ஆச்சு. என் பையனுக்கும் எனக்கும் பதினஞ்சு வருஷம் வித்தியாசம். என்ன பண்ண முடியும், என்ன சொல்றது?
ஒண்ணும் இல்லை, சொல்லு. நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம். நீ எப்படி கஷ்டப்பட்டிருப்பேன்னு நான் இப்ப கேட்கலாம்னு நினைச்சேன். என்ன கஷ்டம் கஷ்டம்ன்ற, யார் பார்க்காத கஷ்டம்னு. ஆனா இப்ப சொல்லு சொல்லு. I am very proud of you. சொல்லு.
ரெண்டு குழந்தைங்க எனக்கு இருக்குன்னு சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா நானும் என் பசங்களும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான் இருப்போம். வெளியில போனா ஈக்குவலா இருப்போம்.
எனக்கு அது அசிங்கமா நான் சொல்ல விரும்பல. ஆனா இந்த இண்டஸ்ட்ரிக்கு நான் வந்துட்டேன், இவ்வளவு பெரிய பசங்கன்னு சொன்னாலும் ஒரு கொஸ்டின் மார்க் வரும், சொல்லலைனாலும் என் பசங்களை நான் ஹர்ட் பண்றேன். ஒரு நாள் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப என் பசங்க கிட்ட நான் எந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டு போற பழக்கமே கிடையாது. ஏன்னா நம்மளை பத்தின ரகசியங்கள் வெளியில, ரகசியம் மீன்ஸ் நான் கஷ்டப்பட்ட பாதைகள் என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியக்கூடாது, நம்மள ரொம்ப ஏதாவது தரக்குறைவா நினைச்சிடக்கூடாது, நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக நான் யார்கிட்டயுமே எதுவுமே சொல்லாம என் பசங்களை இவ்வளவு பெருசா நான் வளர்த்துட்டேன். ஆனா இப்போ இவ்வளவு வருஷம் கழிச்சு இனிமேல் எவ்வளவு காலம் நான் உயிரோட இருக்க போறேன், என் லைஃப் எங்க போய் முடிய போகுது எனக்கு தெரியாது, இந்த மாதிரி ஒரு மேடை எனக்கு திருப்பியும் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. இப்போ சொல்லாம நான் எப்ப சொல்ல போறேன் என் பசங்களை பத்தி? நான் இதை கூட ஏன் சொல்றேன்னா, என்னை பார்த்து ஒரு சிலர் வந்து ஓகே பரவாயில்ல இவ்வளவு கஷ்டத்துலயும் வாழ முடியும் அப்படின்னு நினைக்கணும்ன்றதுக்காக மட்டும்தான் நான் இதை சொல்றேனே தவிர மத்தபடி எந்த ஒரு விஷயமுமே கிடையாது.
கஷ்டம் கஷ்டம்ன்ற என்ன கஷ்டம்?
என்ன கஷ்டம்? எல்லாரும் மாதிரியும் தான். சாப்பாட்டுக்கு கஷ்டம், வாழ் டெய்லியும் வாழ்றதுக்கு கஷ்டம், துணிமணிக்கு கஷ்டம்.
ம்
ஷூட்டிங்க்கு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் ஷூட்டிங்க்கு போனேன் ஃபர்ஸ்ட். என்னோட பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காகவும் என் ஃபேமிலியை காப்பாத்துறதுக்காகவும். அன்னைக்கு போட்டு போறதுக்கு எனக்கு துணியே இல்லை. நான் யார்கிட்ட போய் கேட்கறது? ஏன்னா நான் கட்டுறது எல்லாமே ஒரு நார்மல் சாரி, ஒரு குடும்பத்துல இருக்க ஒரு பொண்ணு. அப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால ஒரு துணிமணிக்காக ஓடினேன், ஒரு வேளை சாப்பாட்டுக்காக ஓடினேன், என் குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கணுன்றதுக்காக ஓடினேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக ஓடி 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 இன்னைக்கு ஓரளவுக்கு ஓகே, I am happy. இருந்தாலும் இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. ஸோ அவ்வளவுதான்.
நான் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன்னு இனிமே சொல்லாத, நீ ஜெயிச்சுட்ட வேணும். சினிமா என்ன சினிமா, இதுல நம்பர் ஒன் ஆவறது, சீரியல்ல நம்பர் ஒன் ஆவறது, அது முக்கியமா? வாழ்க்கையில நம்ம என்ன, நம்ம என்னடா ஹஸ்பண்டே இல்ல, அப்பா இல்ல, ஒரு ஆண் துணைன்னு இல்ல, ஆனா ரெண்டு சிங்கத்தை படிக்க வச்சிருக்க. எவ்வளவு பெரிய படிப்பு அதுன்னு சும்மாவா? ஒரு இன்னைக்கு ஒரு எல்கேஜி சேர்க்கணும் ஒன்றரை லட்சம் ரூபான்றான்.
கண்டிப்பா.
அப்ப நீ இந்த இந்த பணத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு உன் கண்ணுல வர்ற தண்ணி வச்சு எனக்கு தெரியும்.